Welcome to SweDha's Creativity. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பூசணிக்காய் கீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் அரை கிலோ பூசணிக்காய், இது வந்து பரங்கிக்காய்னு சொல்லுவாங்க, எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு அந்த உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து துருவி எடுத்துடலாம். பூசணிக்காயில் வந்து நிறைய சத்து இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு துருவலில் வந்து நம்ம துருவி எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா சன்னமாக துருவி வச்சாச்சு. இப்போ வந்து கேஸில் வந்து ஒரு வாணலி வச்சுருக்கேன். நம்ம வந்து இதில் ஒரு மூணு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டு இந்த பூசணிக்காயை வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து நம்ம நல்லா நெய்யில் வதக்கி எடுத்துடணுங்க. அப்போ தான் அந்த பூசணிக்காயோட பச்சை ஸ்மெல் வந்து போயிட்டு நமக்கு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். பூசணிக்காயில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. விட்டமின் ஏ நிறைய இருக்குது, பொட்டாசியம், கால்சியம், மெக்னீஷியம் எல்லா வித சத்துக்களும் இருக்குதுங்க. பொதுவாகவே மஞ்சள் நிற காய்கறிகளை வந்து நம்ம நிறைய உடம்புக்கு எடுத்துக்கிறது நல்லது. பூசணிக்காய் வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம கேஸை சிம்மில் வச்சு நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வதக்கி கொடுத்துடலாம். நான் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பாதாம் வந்து எடுத்து ஒரு எட்டு மணி நேரம் சாதா தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ஊற வச்சு போட்டால் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து உடனே செய்யணுன்னா ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி நம்ம நல்லா ஹாட் வாட்டரில் ஊற வச்சிங்கன்னா கூட போதும். இப்போ வந்து இந்த வதக்கின பூசணிக்காயை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். குக்கரில் சேர்த்தாச்சு. இந்த பாதாம் வந்து நம்ம தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கோம், அதையும் வந்து இந்த பூசணி துருவல் கூடவே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்தா போதுங்க, ரொம்ப வேண்டாம். அவ்வளோதாங்க. நலந்து க நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம லிட் போட்டு மூடி ரெண்டு விசில் வச்சா போதும். ஏற்கனவே நம்ம நெய்யில் வந்து வதக்கியிருக்கோம், அதனால ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். இப்போ இந்த மாதிரி வெந்த பூசணிக்காயை கொஞ்சம் ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நான் வந்து இந்த பக்கம் கேஸில் வந்து ஒரு அரை லிட்டர் பாலை வந்து நல்லா சிம்மில் வந்து நல்லா காய வச்சு சிம்மில் வச்சுருக்கேங்க.
இப்போ வந்து இது நம்ம ஒன்றும் கொஞ்சமாக ரொம்ப விழுதாக அரைக்காமல் ஒரு சும்மா ஒரு ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் போட்டு எடுத்தால் போதுங்க. மிக்சியில் பால் வந்து நல்லா சிம்மில் காஞ்சிட்ருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த அரைச்ச பூசணிக்காய் விழுதை வந்து அதில் சேர்த்துடலாம். இதில் வந்து பாதாம் வந்து நல்லா கொஞ்சம் ஒன்று ரெண்டாக அங்கங்கே இருக்கும் அரைப்படாமல். அது வந்து நம்ம குடிக்கும்போது வாயில் கடிப்படும்போது அது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம பாதாம் இல்லைன்னா முந்திரி கூட போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம எல்லாத்தையும் அரைச்சி இந்த பாலில் சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். ஏற்கனவே பாலும் காஞ்சிடுச்சு, பூசணிக்காவும் நல்லா வெந்தது வெந்ததுனால நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேணாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ வந்து அதுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துடலாம். இதுக்கு அளவுலாம் இல்லைங்க சர்க்கரை, அவங்கவுங்களுக்கு தேவையான இனிப்பு எப்படியோ பார்த்து சேர்த்துக்கலாம். பூசணிக்காயிலே கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கிறதால கொஞ்சம் திட்டமாகவே சர்க்கரை சேர்க்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா சர்க்கரையை கலந்து கொடுத்து இறக்கிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா நம்ம எதுவும் முந்திரி வறுத்து கொட்டுறது, ஏலக்காய் சேர்க்கறது இதெல்லாம் வேணாங்க. அந்த பூசணிக்காயோட ஃப்ளேவர், நெய்யில் நம்ம வதக்குனது இதுவே போதும். நம்ம கார்னிஷ் பண்ணுறதுக்கு கூட எதுவும் தேவையில்லை. ஏற்கனவே நம்ம பாதாம் இதிலே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால வேறு எதுவும் இதில் ஆட் பண்ணணும்னு இல்லை. அப்படியே கொடுத்தாலே போதும், குழந்தைங்க விரும்பி குடிச்சிடுவாங்க. ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.